கருங்கல் அருகே மாயமான பெண் குளத்தில் சடலமாக மீட்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள தாழக்கன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட், வயது 67. இவருடைய மனைவி தங்கலீலா, வயது 60. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்கலீலா திடீரென வீட்டிலிருந்து மாயமாகியுள்ளார். அவரை உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் இதுகுறித்து கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து மாயமான தங்கலீலாவை தேடி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மார்த்தாண்டம் அருகே உள்ள நட்டாலம் மருதகுளத்தில் பாசிகளுக்கு இடையே ஒரு பெண்ணின் கை தெரிந்தது. இதை பார்த்தவர்கள் உடனடியாக இதுகுறித்து குழித்துறை தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று குளத்தில் இறங்கி பாசிகளுக்கு இடையே அழுகிய நிலையில் மிதந்த பெண்ணின் சடலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் இது பற்றி மார்த்தாண்டம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் சம்பவ இடம் வந்து விசாரணை நடத்தியதில், சடலமாக மீட்கப்பட்ட பெண் கருங்கல் அருகே தாழக்கன்விளை பகுதியில் மாயமான தங்கலீலா என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.